Shreyas ஐயருடைய கேப்டன்சி எல்லாருமே இப்போ வந்து பாராட்டிட்டு இருக்காங்க, இதுக்கு தான்ப்பா அவரை போட்டு வாங்கினாங்க இருபத்தாறு கோடிக்கு அப்படின்னு. ஆனால் அதே நேரத்தில் இந்த மேட்சின் மூலமாக இது ஸ்ரேயஸ் ஐயருக்கு கிடைச்ச ஒரு கிரெடிட் அப்படிங்கிறத தாண்டி பஞ்சாப் கிங்ஸ்க்கு வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ச்சி, அப்படியே அப்பா வேற மாதிரி அவங்க மாறிட்டாங்கப்பா அப்படின்னு வந்துருக்கிற அந்த பாசிட்டிவ்ஸ் எல்லாம் தாண்டி கேகேஆருடைய வீழ்ச்சின்னு சில பேர் பார்க்குறாங்க. பட் நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, இந்த IPL இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இங்கே தான் பீக் ஆகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். Boys and girls and my dear படிச்சுங்க, hi from Bala. So இந்த இந்த டெம்ப்ளேட்டை சொல்லுவாங்கள்ல, this is cinema அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரிலாம் சில மேட்சஸ் தாங்க ஐபிஎல் வந்து அப்படியே மாற்றும், அந்த சீசனையே புரட்டி போடும். அந்த மாதிரி ஒரு மேட்ச் தான் இந்த மேட்ச். அந்த மாதிரி இல்லை, இதுதான் அந்த மேட்ச். இந்த சீசனை மாற்றக்கூடிய ஒரு மேட்ச் அப்படின்னா ஒரு இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி எண்பது, முந்நூறு கிட்ட போகக்கூடிய ஒரு டார்கெட்டு, அது சீசனை மாற்றுதா அப்படின்னா அது வந்துட்டு அப்படியே காணாமல் போயிடுச்சு. ஆனால் சீசனை மாற்றுற மேட்ச் எங்கே அப்படின்னா, பவுலர்ஸ் உண்மையாகவே ஸ்டெப் அப் பண்ணி ஒரு டார்கெட்டை டிஃபெண்ட் பண்ணி காட்டி பயமுறுத்துறாங்க தெரியுமா? இதுவும் ஐபிஎல் தான், இதுவும் ஐபிஎல்லின் வெற்றி தான் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஐபிஎல்லை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அப்படியே அடுத்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது இந்த ஒரு மேட்ச் தான். ஏன்னா எல்லா டீமுக்கும் இப்போ என்ன மாதிரி ஒரு பூஸ்ட் ஆயிருக்கும் அப்படின்னா, இந்த மேட்ச் பார்த்தோன்னே டேய் இது ஒரு லோ ஸ்கோரிங் மேட்ச்டா, மொக்கடா, ஐபிஎல்லே போர் அடிக்குதுடா அப்படின்னு சொல்கிற ஒரு தாட் ப்ராசஸ்லாம் தாண்டி ரசிகர்களே வந்து இந்த மாதிரி மேட்சஸை கொண்டாடும் போது டீம்ஸ்க்கும் எந்த அளவுக்கு மென்டலி இது வந்து ஒரு மேட்ச் மேட்ச் அப்படி ஒரு பூஸ்ட் ஆகும் அப்படின்னா, சிஎஸ்கே, ஆர்சிபி, எம்ஐ, எஸ்ஆர்ஹெச் அப்படின்னு சொல்லி எல்லா அணிகளுமே யாரெல்லாம் இந்த மேட்ச்சில் விளாடாமல் வச்சு ஒரு ஸ்பெக்டேட்டராக மட்டும் பார்த்தாங்களோ அவங்களுக்கு கூட பவுலிங்கான இந்த பர்ச்சேஸ் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் நாளைக்கு பேட்டிங் சினாரியோவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டில் மாட்டிக்கிட்டா கூட நீங்கள் வந்து பவுலருக்கு ஒரு பர்ச்சேஸே இல்லைப்பா இங்கே அப்படின்னு சொல்லும்போது கூட நீங்கள் ஸ்டெப் அப் பண்ணி ஆடணுன்ற ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்குற மாதிரி ஒரு மேட்ச் தான் இந்த மேட்சாக நான் பார்க்குறேன். Because ஒரு அழகான defence, I P L's lowest ever total தான் டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் பெஸ்ட் எவர் ஒரு டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு டிஃபென்ஸை யாருனால வந்து பார்க்க முடியாது. ஒரு ஃபுட்பால் விளாட்ற ரசிகர்களுக்கு தெரியும் டிஃபென்ஸுங்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த ஒரு சின்ன டார்கெட்டை டிஃபெண்ட் பண்ணுறதுங்கிறது வந்து மாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ ஸ்ரேயஸ் ஐயர் அவருடைய கேப்டன்சியை பொறுத்த வரைக்கும் நல்லா மேலே வந்துட்டே இருக்கிறாரு. எல்லாருக்குமே ஸ்ரேயஸ் ஐயருடைய கேப்டன்சி பிடிச்சிருக்குது. கேகேஆரில் இருந்த அந்த ஒரு உத்வேகத்தில் நிறைய பேர் வந்துட்டு இது கௌதம் Gambhir தான்ப்பா, அவர் மாசுப்பா அப்படின்னு அங்கே பாராட்டும் போது ஸ்ரேயஸ் ஐயருக்கான அந்த ஒரு அங்கீகாரம் வந்து கொஞ்சம் குறைவாகவே தான் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே இப்போ இங்கே பிடிக்கிறாரு. ரிக்கி பாண்டிங் கொஞ்சம் பேக் ஸ்டெப் எடுத்துட்டு, ஏன்னா நீங்கள் டெல்லி கேபிட்டல்ஸில் இருந்தப்ப ரிக்கி பாண்டிங்க்கு இருந்த அந்த ஒரு லைம் லைட் அவருக்கு இருந்ததுங்கிறத தாண்டி இங்கே கொஞ்சம் ஒரு செட் ஒரு ஸ்டெப் பேக்கில் அவரும் ஒரு ஸ்டெப் நல்லாவே ஃப்ரண்ட்டில் வந்து நம்மளுடைய ஸ்ரேயஸ் ஐயரை பார்க்க முடியுது. ஸோ எல்லா இடங்கள்லையுமே ஸ்ரேயஸ் ஐயரை மக்கள் அங்கீகரிக்கிறாங்க.
நம்ம பார்க்கும்போது ரொம்ப கிளியராக தெரியுது, ஸ்ரேயஸ் ஐயர்னால வந்து ஒரு சின்ன மாற்றம் இல்லை, பெரிய மாற்றத்தை டீமுக்குள்ள கொண்டு வர முடியுது, ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுறாரு, ஒரு நல்ல கேப்டன்சி மெட்டீரியலாக இருக்கிறாரு அப்படின்னு. இன்னொன்று ஒன்று, அந்த ஸ்டாட்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு இந்தியன் கேப்டன் யாரெல்லாம் வந்துட்டு இந்த லிஸ்ட்டில் இருக்கிறாங்க நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா highest number of wins in I P L வரலாறுங்கும் போது ஸ்ரேயஸ் ஐயர் அழகாக டாப்பில் வந்துகிட்டே இருக்கிறாரு. தோனிக்கு அடுத்து, ரோஹித் சர்மாக்கு அடுத்து அப்படியே இந்த இந்தியன் கேப்டன்சிஸில் மேலே மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கிறாரு ஸ்ரேயஸ் ஐயர். ஒரு நல்ல பொட்டன்ஷியல் கேப்டன்சி கேண்டிடேட்டாக கூட இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு ஃபியூச்சரில் ஸ்ரேயஸ் ஐயர் இருக்கலாம் அப்படின்ற பேச்சுக்கள் அப்படியே பரவ ஆரம்பிக்குது. Because நீங்கள் அந்த ஐபிஎல்ல கேப்டன்சி வச்சு தான் ஹார்திக் பாண்டியா டப்புன்னு இந்தியன் கேப்டன்சி கொடுக்கப்பட்டுச்சு அவருக்கு, ரைட்டா? ஸோ இப்போ சூரியகுமார் யாதவுக்கு கேப்டன்சி கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு டீமில் ஒரு சீனியர் மோஸ்ட்டுங்கிற ஒரு விஷயத்தினாலேயும் அந்த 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 டீமில் இவர் தாங்க டி டுவெண்ட்டிக்குன்னு பிறந்தவர் அப்படின்னு இருக்கிற காரணத்தினாலே மெயினாக அவர் கொடுத்துருக்குறாங்க. நல்லா போயிட்டு இருக்குது. பட் அது எப்படி வந்துட்டு நிலைக்கும் அப்படிங்கிறது, எத்தனை வருஷத்துக்குங்கிறது எதுவுமே நமக்கு தெரியாது. But Shreyas Iyer will be a very good contender for the captaincy அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு சேஞ்சும் கிடையாது. இந்த சீசன் முடிவில் அவர் இன்னும் அதோடைய அடுத்த கட்ட உச்சத்துக்கு போயிடுவார். டெல்லி, கேகேஆர், அடுத்து இப்போ பஞ்சாபை எடுத்துட்டு கொண்டு போயிட்டு இருக்கிறார் இவர். ஸோ ஸ்ரேயஸ் ஐயர் கேப்டன்சிக்கு வாழ்த்துக்கள். மற்ற அணிகளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மேட்ச் ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் அவங்களுடைய மைண்ட் செட்டில் மைண்டில் கொண்டு வரும் நான் நினைக்கிறேன். பவுலர்ஸ் எல்லாருமே ஸ்டெப் அப் பண்ணக்கூடிய ஒரு கேம் ஆகுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்ச். இதே மாதிரி ஒவ்வொரு மேட்சும் இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்தடுத்து அப்படியே நகர போகுதுங்கிறது தான் என்னோட எதிர்பார்ப்பு. I P L at its peak, I P L is peaking அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கரெக்டாக ஒரு முப்பத்தோரு மேட்ச் முடிவில் இந்த மாதிரி நடந்திருக்குது. அடுத்து இன்னும் பாதிக்கு பாதி மேலே டோர்னமெண்ட் பாக்கி இருக்குது. ஒவ்வொரு டீமுமே இன்னும் அவங்களோட ஏழு மேட்சே நிறைய டீம்ஸ்லாம் முடிக்காமல் இருக்கிறாங்க. எப்படி இருக்க போகுது ஐபிஎல்? போக போக இன்னும் காம்படிட்டிவாக டஃப்பாக ஒவ்வொரு டீமும் அடிச்சு பிடிச்சி வர போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வர்ற விடைபெறுவது உங்கள் பாலா. ஓகே பாய்.